நல்ல சமாரியரின் கதை. இயேசு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடங்களில் ஒன்று அன்பு. அதைக் காட்டும் கதைதான் நல்ல சமாரியரின் கதை. ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு பயணம் செய்தான். அவன் செல்லும் வழியில் கள்வர்கள் அவனைத் தாக்கினர். அவனை அடித்து காயப்படுத்தி எல்லாவற்றையும் பறித்துவிட்டு போய்விட்டார்கள். அந்த மனிதன் வழியோரத்தில் இரத்தத்தில் கிடந்தான். அந்த வழியாக ஒரு ஆசாரியர் வந்தார். அவன் பார்த்து, ஆனால் உதவி செய்யாமல் விலகிச் சென்றார். அதே வழியாக ஒரு லேவியரும் வந்தார். அவரும் பார்த்தார், ஆனால் உதவி செய்யாமல் மறுபக்கம் சென்றார். பிறகு ஒரு சமாரியர் வந்தார். யூதர்களும் சமாரியர்களும் அந்நியர்கள், ஆனாலும் அந்த சமாரியன் கருணை கொண்டான். அவன் நின்று காயமடைந்த மனிதனின் காயங்களில் மருந்து ஊற்றிக் கட்டிப் போட்டான். அவனை தனது கழுதையில் ஏற்றி ஒரு விடுதிக்குக் கொண்டு சென்றான். அவன் பணம் கொடுத்து, இந்த மனிதனை கவனித்துக் கொள்ளுங்கள் என்றான். இதுதான் நல்ல சமாரியரின் செயல். இயேசு சொல்லியது, உன் அயலான் யார்? அன்பு செய்யும் எவரும் நம் அயலான். நாம் எந்த மதம், எந்த ஜாதி, எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கருணை மற்றும் அன்பு எல்லோருக்கும் செய்ய வேண்டும்.